Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இது வந்து வீட்டிலையே எளிமையான முறையில் இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இதை இந்த ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணுறனால நம்மளுக்கு இளநரை முதுநரை எல்லாமே தீர்க்கப்படுது. நம்மளுக்கு நரைமுடி வராமலும் தடுக்கப்படுது. வந்த நரைமுடியும் இது சரி செய்து, அதாவது இளநரை உள்ளவர்கள் இதை வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்மளுக்கு நரைமுடி வந்த உடனே உடனே நம்ம கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு உடனே அதுக்கு தீர்வு கிடச்சிருது. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்மளோட முடி, கருமையான முடி எல்லாமே சீக்கிரமே நரைமுடி ஆக்கிறது, நம்மளை வந்து அடிக்கடி டை அடிக்கிற மாதிரி ஆக்கிறது. ஆனால் இந்த இயற்கையான ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதும் இல்லை, நரைமுடி வருவதையும் தடுக்குது, வந்த நரைமுடியும் சரி செய்து. நம்ம இதை பயன்படுத்துறது கொஞ்சம் டிலே ஆனாலும் நம்மளுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்குது. நம்ம முதுமையில் கூட நம்ம நரைமுடி இல்லாமல் நல்ல கருமையான அடர்த்தியான கூந்தல் பெறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. தலைமுடிகளில் ஏற்படுகின்ற பொடுகு, புண், அரிப்பு அது எல்லாத்தையுமே தீர்க்கப்படுது. முடி உதிர்வு பிரச்சனையும் தீர்க்கப்படுது. நிரந்தரமாகவே உங்களோட முடி வந்து நல்ல கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது எப்படி நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு செம்பருத்தி இலைகள் தான் எடுத்திருக்கேன். ஒரு இருபது செம்பருத்தி இலைகள் நான் எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி இலைகள் நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். அதை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம். இந்த செம்பருத்தி இலைகள் வந்து நம்மளோட முடிக்கு நல்ல சைனிங்கும் கருமையாக முடி வளர்கிறதுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த செம்பருத்தி இலைகளை போட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து இதில் கரும்பூலா இலைகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கரும்பூலா இலைகள் நம்மளோட நரைமுடிகளை வந்து நல்ல கருமையாக மாற்றுறதுக்கும் நல்ல முடி வளர்ச்சிக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் இந்த கரும்பூலா இலைகள் எடுத்திருக்கோம். அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கரும்பூலா இலைகள் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட முடி வந்து நரைமுடி இல்லாமல் எப்போவுமே கருமையாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது கருவேப்பிலை இலைகள் தான் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை இலைகள் வந்து ஒரு இருபது கருவேப்பிலை இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் சேர்த்தலாம். இதில் வந்து ஃபுல் அயன் இருக்குது. நம்மளோட முடியை வந்து கருமையாக வைக்கிறதுக்கும் இந்த முடி உதிர்வு பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் இந்த அயன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் இந்த கருவேப்பிலையை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கருவேப்பிலை ஃபுல்லாக அயன் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் இந்த கருவேப்பிலை இலைகள் ஒரு இருபது இலைகளை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டோம். அடுத்து இதில் எடுத்துருக்கிறது வெந்தயம் தான் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு.
இப்போ நம்ம இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதாவது இந்த வெந்தயம் வந்து நம்மளோட முடிக்கு வந்து நல்ல சைனிங்காக இருக்கிறதுக்கும் நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுத்துகிறதுக்கும் நம்மளோட தலைக்கு வந்து நல்ல குளிர்ச்சி ஏற்படுத்த இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இதையும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அந்த தண்ணியை வெளியே ஊற்ற வேண்டாம், அப்படியே மிக்சி ஜார்லேயே அப்படியே தண்ணியோட போட்டுடலாம். அடுத்தது வந்து இதில் கற்றாழை தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு பெரிய இலை கற்றாழை நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து சைடில் இருக்கிற அந்த முள்ளான பகுதியை எடுத்துகிட்டு அந்த ஸ்கின்னையும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்மளுக்கு போதும். இது பறித்த உடனேயே அதில் இருக்கிற அந்த எல்லோ கலர் லிக்விடை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த கற்றாழை நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம முடியை வந்து எப்போவுமே கருமையாக வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட தலைக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி, அதாவது உடலே நல்ல குளிர்ச்சி ஆக்கிறதுக்கு இந்த கற்றாழை வெந்தயம் இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த கற்றாழை இந்த வெந்தயம் இதெல்லாம் போடும்போது நம்ம உடல் சூடு தணிக்கும் போது நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது. நல்ல கருமையாக முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம கற்றாழை அந்த ஜெல்லை எடுத்துட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த கற்றாழை லீஃப் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கற்றாழை ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம கற்றாழை இந்த ஜெல் இதில் போட்டுட்டோம். அடுத்தது இதில் நம்ம யூஸ் பண்ணுறது என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மருதாணி நம்ம ஹேர் டைனாலே மருதாணி கண்டிப்பாக சேர்த்துறோம். மருதாணி வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தா எல்லா வீட்லேயுமே மருதாணி மருதாணி இலைகள் உங்களுக்கு பச்சையாக கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பொடி விற்கிது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
செடி இருக்கு.
அது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மருதாணி இலைகளை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம வெந்தயத்தில் இருந்த தண்ணியும் அந்த கற்றாழையுமே நம்மளுக்கு போதும். பாருங்கள், நல்லா அரைச்சிருச்சு. ஒரு நல்ல ஒரு நைஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தலையில் போடுறதுக்கு கரெக்டாக ஒட்டும். நம்ம கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தால் தலையில் ஒட்டாது, கீழே தான் விழுகும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இரும்பு கடாயினா நம்மளுக்கு அயன் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம இரும்பு கடாயை யூஸ் பண்ண சொல்கிறோம். இரும்பு கடாய் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி சில்வர் பாத்திரம் போதும். இரும்பு கடாயில் உள்ள அயன் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும், அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது இரும்பு சத்து நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்மளோட முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம கடாயில் அரைச்சி வச்ச விழுதை ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டோம்.
அரைச்சி
இப்போ பாருங்கள், சேர்த்ததுலேயே அப்படியே சைட்லேயே அந்த பிளாக் கலராக வருது பாருங்கள். இது ஃபுல்லுமே அயன் தான் நம்மளுக்கு. அப்புறம் இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முடியை வந்து பிளாக் ஆக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நைட் நல்லா ஊறட்டும். ஊறும்போது தான் அந்த கடாயில் இருக்கிற அயன் எல்லாம் இந்த விழுதில் ஃபுல்லாக இறங்கிரும். அப்புறம் நம்மளுக்கு ஹேர் டை சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மூடிட்டோம். அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. நல்லா அது பொங்கியே வந்திருக்கு பாருங்கள். அதில் வந்து நம்ம அந்த வெந்தயம் எல்லாம் போடுறோம்ல, அதனால் அப்படியே ஒரு நாள் ஒரு நைட் ஊறும்போது அது அப்படியே கொஞ்சம் புளிப்பு தன்மை வந்துடுது. அது மாதிரி இருக்கும்போது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் நம்ம இதை ஒரு நைட் நல்லா ஊற வைக்க நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
சொல்கிறோம்.
அது பாருங்கள், நல்ல ஒரு கருப்பு நிறமாக அப்படியே மாறுது. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம அப்படியே அதை சூடுபடுத்திடலாம். ஒரு நைட் நல்லா ஊற வைக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம இந்த ஹேர் டையை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வெது வெதுப்பாக இருக்குது. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஹேர் டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஹேர் டையை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் டையை போடுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். தலையில் எண்ணெய் பிசுக்கோ அழுக்கோ இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த ஹேர் டை வந்து நம்மளுக்கு ஒட்டும். இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் போடலாம், இல்லை மந்த்லி ஒன்ஸ் கூட போடலாம். இது மாதிரி நேச்சுரலான ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணும்போது நிரந்தரமான தீர்வு நம்மளுக்கு கிடைக்குது.
இந்த ஹேர்
டையை போடுறனால சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு வரதில்லை. நம்மளுக்கு இப்போ ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம முன்னா நாளே ஹேர் வாஷ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம எல்லா முடிகளும் படுற மாதிரி இந்த ஹேர் டையை போட்டுடலாம். போட்டு நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் சீயக்காய் ஷாம்பு எதுவும் போட வேண்டாம், சும்மா வெறும் தண்ணியிலே குளித்தா போதும். இது வந்து இந்த ஹேர் டை போடுறனால உங்களோட முடி வந்து நல்ல சைனிங்காக ஷாம்பு போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் ரிசல்ட்டு கிடைக்கும். உங்கள் முடி நிரந்தரமாக கருமையாக மாறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து thank you.